வணக்கம். மிதுன ராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு தடைகள் விலக நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய பரிகாரங்களும், எந்த கிரகத்தை வழிபட்டால் நற்பலன்கள் அதிகமாக பெறக்கூடிய பலன்களும் பற்றி சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் கிரக அமைப்புகள். தசமகேந்திரம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் ராசியில் தொழிலை உங்களுக்கு நல்ல நிலையில் உயர்த்த, தொழிலில் வெற்றி பெற, அதிகப்படியான வருமானங்களை பெறக்கூடிய ஸ்தானத்தில் ராகு பகவான் இருப்பது நற்பலன்களாக இருந்தாலும், சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேது பகவான் அமர்ந்திருப்பது சுகபோக வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரலாம், உடலில் உபாதைகள் வரலாம், குடும்பத்தில் சந்தோஷங்கள் பல வகையிலும் தடைபடலாம். சில நேரங்களில் மனம் ஒரு நிலையில் செயல்படாமல் பல வகையிலும் போராட்டங்களாகவே இருக்கும், மன போராட்டம் அதிகரிக்கும். இது கேது பகவான் நான்காம் இடத்தில் இருக்கும்போது தரக்கூடிய பலன். ராகு பகவானை பொறுத்தவரையில் பத்தாம் இடத்தில் இருப்பது பாதகமல்ல. தொழில் வளர்ச்சி, குடும்பத்திற்கு எடுக்கும் முயற்சிகளுக்கு, உங்களுடைய வருங்கால திட்டங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை காட்டக்கூடிய ஸ்தானத்தில் ராகு பகவான் மீன ராசியில் அமர்ந்திருப்பது. விரயங்களை தந்து பல வகையிலும் உங்களுக்கு வருமானத்தை தடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது. சனி பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது. மற்ற கிரகங்களை பொறுத்தவரையில் மாத கிரகங்களாகவும் சில மாதங்களிலே உங்களுக்கு பலன்களை தரக்கூடிய கிரகங்களாகவும் மீதம் உள்ள ஐந்து கிரகங்கள் இருப்பதினால் ராஜ கிரகங்கள் தான் ஒருவருடைய வளர்ச்சிக்கு மிகவும் பக்கபலமாகவும் முன்னேற்றங்களில் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை கொடுக்கின்ற மிகப்பெரிய ஸ்தானத்தில் அமருவது குரு, சனி, ராகு, கேது. மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது விரயங்கள் அதிகரிக்கும், பொருளாதாரத்தில் பின்னடைவு ஏற்படும், குடும்பத்தில் சந்தோஷம் சற்று குறைந்ததாகவே இருக்கும். எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் முயற்சிகளில் சிறு தடைகளும் தடுமாற்றங்களும் இல்லாமல் இருக்காது. வரவேண்டிய பணம் கூட உங்களுக்கு சில நாட்கள் அல்லது சில வாரங்கள் தடைப்பட்டு அதற்கு பிறகு உங்கள் கைகளில் வந்து சேரும். அப்படி சேர்ந்தாலும் வரவை விட செலவு என்பது சற்று அதிகமாகவே இருக்கும். குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் வந்தால் குரு பகவான் பொருளாதாரத்தின் அதிபதியும் சுப நிகழ்ச்சிகளை செய்து கொடுக்கின்ற கிரகமாக இருப்பதினால் ஏற்கனவே பதினோராம் இடத்தில் இருந்தால் பல வகையிலும் நற்பலன்களை செய்திருப்பார். அதிகப்படியான நற்பலன்களை செய்திருந்தால் அது உங்களுடைய தசா பலமாக இருந்தது என்று அர்த்தம். சிறிதளவே நற்பலன்கள் நடந்திருந்தால் அது உங்களுடைய தசா சற்று வலு குன்றியதாக இருந்திருப்பது என்பது அர்த்தம். ஆனால் இப்பொழுது குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது பாதகம் இருக்காது, ஆனால் சாதகமும் இருக்காது. கொடுக்கல் வாங்கலில் சில நேரங்களில் குழப்பங்கள் ஏற்படும். செய்யும் தொழிலில் பல வகையான எதிர்பார்த்ததை விட வருமானம் என்பது குறைந்தே காணப்படும். அப்படி வருமானம் நினைத்தபடி வந்தால் செலவு என்பது அதிகப்படியாகவே இருக்கும். சுப நிகழ்ச்சிகளை செய்யக்கூடிய ஸ்தானத்தில் விரயங்கள் அதிகமாக உருவாவதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பதினால் மிதுன ராசிக்காரர்கள் கையிருப்பு என்பது கரையும் போது சற்று கவனித்து யோசனை செய்து அதற்கு பிறகு செலவு செய்ய வேண்டும். வீணான வாக்குகளை கொடுத்துவிட்டு சிக்கலில் மாட்டி தவிக்க வேண்டாம். அடுத்ததாக சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் ராசியில் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் பாதகத்தை செய்ய மாட்டார். ஆனால் சாதகம் என்பது இது ஒரு கிரகம் மட்டும் தரக்கூடிய பலன்களாக இல்லாமல் சர்ப கிரகங்கள் இரண்டுமே ஒன்று நற்பலன்களாகவும் மற்றொன்று அசுப பலன்களும் தருவதாகவே இருக்கும். அதே போல குரு பகவான் தனக்காரகன் மறைந்திருப்பது மறைமுக எதிர்ப்புகளும் மறைமுகமான வீண் விரயங்களும் கொடுக்கின்ற ஸ்தானத்தில் இருப்பதினால் மிதுன ராசிக்காரர்கள் சற்று நிதானம் காத்து செய்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது என்பது பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் கெடு பலன்களை தராது, நற்பலன்களை அதிகரித்து தர வேண்டும். சனி பகவான் எப்பொழுதுமே ஒருவருடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளை கொடுக்க வேண்டும் என்றால் அது தடாலடியாக இருக்காது, சிறிது சிறிதாக முன்னேற்றங்களை அடையக்கூடிய ராசிகளாகவே உருவாக்குவார் எப்பொழுதுமே. சனி பகவான் கெடுப்பதாக இருந்தாலும் சரி, கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அவர் இருக்கின்ற இடத்திற்கு தக்கவாறு அந்த ஸ்தான பலம், ராசி பலம், உங்களுடைய ஜாதகத்தில் அமர்ந்த பலம், இத்தனை பலமும் ஒன்று சேர்த்து அதற்கு சரியான நற்பலன்களோ தீய பலன்களோ தராமல் இருக்க மாட்டார். சனி பகவான் இப்பொழுது கொடுக்கின்ற ஸ்தானத்தில் இல்லை, உங்களுக்கு வளர்ச்சிகளுக்கு உண்டான வழிகளை காட்டக்கூடிய ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பார். அடுத்ததாக குருவும் கேதுவும் உங்களுக்கு பாதகம் செய்கின்ற கிரகமாக இருப்பதினால் மிக கவனமாக இருக்கணும். எதில் க எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்றால் கொடுக்கல் வாங்கல், கொடுத்த வாக்கு, வீணான விரயம், தேவையில்லாத அலைச்சல், மன உளைச்சல், உடல் நலத்தில் அவ்வப்போது பாதிப்புகள், இதை தருகின்ற ஸ்தானத்தில் குருவும் கேதுவும். ஆனால் புதனின் ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகமாக இருப்பதினால் எதையும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படக்கூடிய ராசியாகவே இருக்கும். விரயங்களை தடுப்பதற்காக குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை வணங்கி வருவதும், பொருளாதாரத்தில் வீழ்ச்சியும் பொருளாதாரத்தில் தடைகளும் இருந்தால் அதிலிருந்து உங்களை முற்றிலும் விலக்கி காப்பாற்றுவதற்குண்டான பரிகாரமாக குரு தட்சிணாமூர்த்தி. அடுத்ததாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவை ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இரண்டு நாட்களில் ஏதாவது ஒரு நாட்களை நீங்களாகவே முடிவு செய்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது பகவானை அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்து வணங்கி வரலாம். உங்களுக்கு நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். உங்களால் முடியும் என்றால் காளஹஸ்தி போய் வருவதும் நவகிரக கோயிலுக்கு சென்று ராகு கேதுவை வழிபடுவதும் மிகவும் சிறப்பான பலன்களை மிதுன ராசிக்காரர்கள் பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.